நேற்று நைட்டு 12 மணி வரைக்கும் இந்த வேடன்ற வேடு நம்ம வாழ்க்கையில கிராஸ் பண்ணவே இல்லை. 12 மணிக்கு மேல கிராஸ் ஆச்சான்னு கேட்காதீங்க. இந்த கஜா புயல் வந்துட்டு போன மாதிரி ஒட்டு மொத்தமா அப்படியே திருப்பி போட்டு போயிடுச்சு. அவரு ஒரு ரேப்பரா, அதுவும் மலையாளத்துல ரேப் பண்றாரு. நமக்கு தமிழ்ல ரேப் பண்றதுனால தத்தக்கா பித்தக்கான்னு ஆயிடும், ஒன்றும் புரியாது. இதுல மலையாள தமிழ் எப்படி, ஈழத்தமிழ் எப்படி, இதுல எதுல ரேப் பண்ணாலும் ஒரு இளவும் தெரியாது. ஆனா அந்த மனுஷன் பேசுனது நமக்கு ஒண்ணுமே புரியலன்னு வைங்கள, மலையாளமும் தெரியாது, மலையாளத்துல ரேப்னா அது எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தது. ஆனா அந்த மனுஷன் எதுவும் தப்பு பண்ணலன்றது மட்டும் நல்லா தெரியும். வேடனுக்கு உண்டான அரசியல் என்னன்றது பேசுறதுக்கு வேற இடம் இருக்கு. அன்னைக்கு அது அந்த இடத்துல வேடனுக்கு ஒரு விருந்தே இருக்கு இன்னைக்கு, அதை அங்கே பார்த்துக்கோ. இங்க நமக்கு தெரிஞ்ச அந்த இந்த புரட்சி பாட்டு எழுதுறது அப்படின்னா எனக்கெல்லாம் உண்மையிலே ஹிப்ஹாப் தமிழாவை தவிர வேற யாரையுமே இப்போதைக்கு தெரியாது. அவர் தான் இந்த டக்கரு டக்கரு டக்கருன்னு இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பாட்டு போட்டாப்புல, அதை வச்சு அவர் ஒருத்தர் தான் நவீன பாரதியாரு, புரட்சி கவிஞர் அப்படிலாம் வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தார். ஆனா இவன் இந்த வேடன் ஒரு பையன் இருக்காப்புல இல்ல, தம்பி தான் 93 94 பிறந்திருக்காப்புல. வேட கேரளால செட்டில் ஆகி பல வருஷம் ஆச்சு. கேரளால இதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கேட்டுக்கங்க. அவரு ஏதோ புதுசா இப்ப திடீர்னு கிளம்பி வந்தவர் இல்ல, புத்தீசல் மாதிரி வந்தவர் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா அதுல ஊறி போய் இப்பதான் கேரளால அவருக்கு பயங்கர ஃபேன் பேஸே இருக்கு. எனக்கு என்ன பெரிய ஆச்சரியமா இருக்குன்னா, கேரளால பெரிய பெரிய செலிபிரிட்டி, மம்புட்டியா இருக்கட்டும், மோகன்லாலா இருக்கட்டும், பிருத்திவிராஜா இருக்கட்டும், ஏன் அரசியல்வாதியாவே இருக்கட்டும், யாரு போனாலும் அதை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்க. அவங்க மாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனா அப்பேற்பட்ட கேரளால வேடனுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் சார், பயங்கரமான கூட்டம் சார். யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அப்படியே மிரண்டு போயிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு வேடனை திரும்பி பார்க்குது. இவ்வளோ வருஷமா அந்த மனுஷன் எவ்வளவோ பாட்டு பாடியிருக்காப்புல, புரட்சிகரமா எவ்வளவோ செஞ்சிருக்காரு. ஆனா பாருங்க, ஒரே ஒரு அரெஸ்ட் போதும், வேர்ல்டு பூரா இன்னைக்கு வேட யாருன்றதை தேட ஆரம்பிச்சிருக்காங்க சார். அவரோட பாட்டுகள் இன்னைக்கு ஃபீடு தெரியலன்னா, ஏன்னா இந்த ஒரு நான் இதுல வேட எப்படி வந்தாரு, அவர் என்ன பேசினாரு, அதை பத்தி எல்லாம் பேச போறதே கிடையாது. அதெல்லாம் தேடி போய் பாருங்க. அந்த மனுஷன் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, அந்த மனுஷன் இங்க புழுக்கமா இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப காலமா வந்து அதையே வந்து புழுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, சாதி மதம், இந்த அடிமைப்படுத்துறது, இந்த அடக்கி ஆள்றது, இந்த ஆணவ திமிரு, இதை பத்தி எல்லாம் மட்டும்தான் அந்த மனுஷன் நிறைய பேசியிருக்க. அவருக்குள்ள இருந்த வலி வேற எதுவும் கிடையாது. அவர் இதையெல்லாம் வந்து செய்யணும், நம்ம இப்படியெல்லாம் போகணும், ட்ராக் எல்லாம் செட் பண்ணி முன்னாடியெல்லாம் ப்ளூ பிரிண்ட் எல்லாம் போட்டு பண்ணல, உள்ள இருக்க வழி.
வெளியில எவன்கிட்டயாச்சும் கொட்டணும் இல்லை, அதை சாதாரணமா புலம்பலா இல்லாம அதை ஒரு பாட்டா ரேப் சாங்கா பாடி மனுஷன் இப்போ வேற லெவல்ல போயிருக்காப்புல. ஒண்ணும் இல்லை, அவர் உள்ள வர்றாருன்னு தெரிஞ்சா அதுக்குன்னே ஒரு கூட்டம். நம்ம வெளியில நம்ம இப்ப பாக்குறோம் இல்லையா, இந்த விஜய்க்கு ஓடுறோம், அஜித்துக்கு ஓடுறோம், சூர்யாவுக்கு ஓடுறோம், தனுஷுக்கு ஓடுறோம், சிம்புக்கு ஓடுறோம், சிவகார்த்திகேயனுக்கு ஓடுறோம். ஆனா அங்கே அவங்க அப்படி ஓடலை. எவன் பின்னாடி செலிபிரிட்டி, சினிமா செலிபிரிட்டி பின்னாடி அவன் போகலை. இவர் சொன்ன அந்த ஒரு உண்மை, அந்த வழி உள்ளுக்குள்ள பாட்டு பாடுறப்போ உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தனுக்கும் வந்து ஒவ்வொரு நரம்பா எந்திரிக்குது. இப்படித்தானே இருந்தோம், இப்படித்தானே இருந்திருக்காங்க, அப்ப இருக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஆனா இப்பயும் அதெல்லாம் நிறைய போகுது. அதோட வலியோட வெளிப்பாடு. அவர் ஒன்லி இதுக்காக மட்டும் பேசல, எல்லாத்துக்காகவும் பேசியிருக்காப்புல. இஸ்ரேல் பாலஸ்தீன் அவர் கண்ணில் அந்த ஈழத்துல நடந்தது என்னென்னமோ அவருக்கு தோன்றது. அதாவது குரலற்றவரின் குரல்னு சொல்லுவாங்கல்ல, வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்னு ஒரு ஆல்பம் போட்டிருக்காப்புல. உண்மையிலேயே அந்த வாய்ஸ் எல்லாருக்கும் கேட்கக்கூடிய ஒரு வாய்ஸ், கேட்க வேண்டிய ஒரு வாய்ஸ். எவனாச்சும் ஒருத்தன் எப்பயாச்சும் ஒருத்தன் இந்த மாதிரி வருவான். அதாவது இந்தியாவோட பாப் மார்லின்னு சொல்லலாம். இந்தியாவோட பாப் மார்லி. ஏன்னா ஆல் ஓவர் இந்தியா இப்போ பயங்கர ஃபேமஸ். ஒன்றும் இல்லை, ஒரு நாள் தான் பிடிச்சி உள்ள உட்கார வச்சாங்க, ஊரு உலக ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க இப்போ அத்தனை பேரையும். இந்த மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் வந்தான்னா சுத்தப்படுத்துறதுக்குன்னு வருவான். அவர் வந்து ஒரு கிளீனர், அவ்வளவுதான். இங்க நிறைய அழுக்கு இருக்கு, அந்த அழுக்க எவ்வளவோ மருந்து போட்டு எத்தனையோ பேர் தொடச்சு பார்த்தாங்க, போகல. இப்போ ஒரு முரட்டு மருந்தா வந்திருக்கு. அந்த மருந்துக்கு பேர் தான் வேடை. அப்படி சுத்தி அவர் சுத்தம் பண்ண வர்றப்போ அவரை சுத்தம் பண்ண விடாம சில பேர் எங்களுக்கு இந்த நாத்தம் தான் வேணும், நாங்க இதுல இருந்து பழகிட்டோம், எங்களுக்கு இதுல இருந்து எதுவும் யாரும் எந்த சேஞ்சஸும் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பல பேர் இருப்பாங்க. அவங்க அவரை வந்து அதுக்குள்ளேயே வந்து அடிச்சு போட்டு எந்திரிக்க விடாம ஆக்கிடணும். எவனும் இந்த மாதிரி கிளம்பிடுறதுல ரொம்ப அப்படி அவனாச்சும் சுத்தம் பண்ண வந்தவனை சுத்து போட்டா, அந்த சுத்தம் பண்ண வந்தவனை சுத்தி நின்று சுத்து போட்டவங்களை மறுபடியும் நம்ம எத்தி வேற இடத்துக்கு தள்ளி விட்டுறணும். ஒண்ணுக்கு ஒண்ணு சார், நிஜமா இதுக்காக அவர் பின்னாடி போக வேண்டாம், போராட்டம் பண்ண வேண்டாம், அவர் பின்னாடி நிக்க வேண்டாம், இவருக்காக அலைய வேண்டாம். கருத்துக்கள் வேற எதுவுமே கிடையாது. அவரோட கருத்து என்ன, அதுதான் அவரோட சக்சஸ். அதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறாப்புல. இப்ப இவங்க நீ பாட வேணான்ட்டாங்கல்ல, இனிமே நான் இதைத்தான் வெறி கொண்டு பாட போறேன். இத்தனை நாளும் யாருக்குமே கேரளாக்குள்ள ஒரு குட்டி ஸ்டேட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருந்தவர் இன்னைக்கு அவரை இழுத்து விட்டு இந்தியா பூரா பறக்க விட்டுருக்காங்க. அதுக்கு உண்மையில அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லலாம். பார்த்துக்கங்க, இனிமே தான் வேலையை ரொம்ப தீவிரமா வேட்டையாட போறாப்புல. பார்த்து.